Hello friends, welcome back to Harsh Harshini channel. பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ஒரே இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் வதக்கி அரைச்சி ஒரு சட்னி, அப்புறம் வந்து கொஞ்சம் தயிர் சாதம். காலையில் பண்ண சப்பாத்தி கொஞ்சம் மீந்து இருந்தது, அதனால் சாதம் மட்டும் மத்தியானத்துக்கு வடித்து, ஊறுகாயெல்லாம் நிறைய இருந்தது, அதெல்லாம் தொட்டுண்டு ஊறுகாயெல்லாம் நிறையா இருந்தது, அதெல்லாம் தொட்டுன்னு சாப்பிட்டோம் நாங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பெருங்காயம் எல்லாம் கடுகு, உளுத்தம் பருப்புலாம் தாளித்து போட்டு தயிர் சாதம் பிசைஞ்சு அதுவும் சாப்பிட்டாச்சு. அந்த வெங்காய சட்னி அது டேஸ்ட்டாக இருந்தது. ஊறுகாயை தொட்டுண்டு அந்த ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்டுட்டு அதுவும் சாப்பிட்டு நீ முடிச்சிட்டோம். நானும் வெயில் தாங்க முடியலைங்க, அப்படி தான் இருக்குது. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ஹர்ஷன் வந்து ஸ்நாக்ஸ் வேணும், ரெண்டு நாள் வடாம் பொரிச்சு கொடுத்தாச்சு, ஒரு நாள் முறுக்கு போட்டு கொடுத்துட்டேன். சரி என்ன செய்யுதுன்னு யோசித்தேன். ஸ்நாக்ஸ் வேணும் பாட்டி, எதாவது செஞ்சு கொடு செஞ்சு கொடுன்னோம். சரி அப்படின்ட்டு என்ன பண்ணேன், கோதுமை மாவில் ஒரு அரை இனிப்பு போட்டு ஒரு பிஸ்கெட்டுங்க அது செய்வோம் இன்றைக்கி அப்படின்னு. நீங்களாம் பிஸ்கெட்டில் நிறைய ஓவனெல்லாம் வச்சு சூப்பராக செய்வீங்க. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச வகையில் ஓவன்லாம் என்கிட்ட இல்லை, இல்லாததுனால இழுப்பு சட்டியில் எண்ணெய் வச்சு எப்படி செய்யலாம் அப்படின்றத எனக்கு தெரிஞ்சதை உங்களோட பகிர்ந்துக்கிறேன், பாருங்கள். கோதுமை மாவு இதால் ஒரு கப்புங்க, அதை முதல்ல போட்டாச்சு. அடுத்தது வந்து இதால் கால் கப்புக்கு சர்க்கரை எடுத்துகிட்டு இருந்தேன். சர்க்கரை வந்து அதிகமாக போட்டிங்க அப்படின்னா இந்த பிஸ்கட்டுக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட் இருக்காது, கொஞ்சம் மைல்டாக இருக்கணும் ஸ்வீட்டு, அப்போ தான் நல்லாயிருக்கும். அதனால் வந்து கால் கப்பு சர்க்கரை, நாலு ஏலக்காய் எல்லாம் போட்டு நல்லா பவுடராக்கி பொடிச்சு வச்சுட்டுருக்கேன். எல்லாத்தையும் கலந்துருக்கேன் இதில் கோதுமை மாவில். வெண்ணெய் ஒரு நாலு ஸ்பூன் வெண்ணெய், ஒரு ஐம்பது கிராம் வெண்ணெய்னு வச்சுக்கோங்களேன். இந்த குவான்டிட்டிக்கு அது போடுறோம், அது போட்டு கலந்துட்டுருக்கேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்சு உப்பு. இப்போ வந்து இந்த மாவை வந்து சப்பாத்தி பதத்துக்கு நம்ம பிசைகிறோம். நீங்கள் ஜனம் தண்ணி ஊற்றி வேணாலும் பிசையலாம், இல்லை அப்படின்னா பால் விட்டு வேணாலும் பிசையலாம். ரெண்டில் எப்படி பிசைஞ்சாலுமே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு தான் அது. சில பேர் பால் விட்டு பிசைவீங்க, சில நான் வந்து தண்ணி தான் விட்டு பிசைகிறேங்க. இதை பாருங்கள், இப்போ சப்பாத்தி பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். சப்பாத்தி பிசைஞ்ச இதுக்கு நல்லா பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். ம் ஆ என்னப்பா அஸ்வினி குட்டி, என்னடி தங்கம், உனக்கு தான்டா கண்ணு மம்மம் பண்ணுற பாட்டி வேணுமா? ம் தூங்கவே இல்லைங்க, கொஞ்சம் கூட ஒரே அமக்கணும். தூங்க எங்கே தூங்குறாவோ? ஏந்தா அரிசி கஞ்சியில் எனக்கு கொஞ்சம் ஒரு சிட்டிக்கு உப்பு கூட போயிடுது, அவ்வளோதான். அதை சாப்பிடவே மாட்டேன்ட்டான். அப்புறம் திரும்ப வேற வச்சு ஊட்டினேன். இவ்வளோண்டு ஏழு மாதம் தான் ஆகுது, அதுக்குள்ளே எங்களுக்கு டேஸ்டெல்லாம் தெரியுது. ம் இந்த காலத்தில் குழந்தைங்க பிறக்கும் போதே அப்படி இருக்குது.
ம் பாருங்க, நல்லா வந்து இது பண்ணி இது மாதிரி சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி பிசையணும். பிசைஞ்சிட்டு உங்கள்கிட்ட நான் காமிக்க பார்த்தாச்சுங்க. அந்த மாவு நான் பிசைஞ்ச மாவு நாலு உருண்டை இந்த மாதிரி ஆச்சு. இது வந்து இப்படி இது மாதிரி உருட்டிக்கணும். இப்படி தொட்டை பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கணும், நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி இருந்தால் தான் நம்மளால் நல்லா இட முடியும். இப்படி சப்பாத்தி மாதிரி இட்டு அதுக்கப்புறம் என்ன செய்றீங்க, இந்த மாதிரி இந்த ப்ரெட்டு கட் பண்ணுவீங்க இல்லையா, அடியில் வே வேறு வேறாக இருக்கும் ஒரு கத்தி, அதால் பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். இல்லை உங்கள் சௌரியம் எந்த கத்தியால் வேணாலும் உங்களுக்கு வந்தால் சரி, அவ்வளோதான். எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். எனக்கு இது இருக்கிறதுனால இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது இப்படி இருக்கிறதுக்கு. அதனால ஓ என்னம்மா லட்சுமியே, இன்னும் பல்லு வரலையா உனக்கு இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு? குழந்தைக்கு அடுத்த வருஷம் சாப்பிடலாம். அதெல்லாம் பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். தாத்தா தாத்தா அத்தை இந்த வார்த்தை எல்லாம் அர்ஷனிக்கு வருதுங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆத்தா இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை பாருங்க, இங்கே எடுத்து வச்சுருக்கேன் பாருங்க பக்கத்தில். இது இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு இப்போ இதில் போட போகிறோம் பாருங்கள். ஐயோ நல்லா எண்ணெய் காய வச்சு எண்ணெயில் இது வந்து ரெண்டு டைமாக போடணும். இது எல்லாத்தையும் ஒன்றா போடுறத ரெண்டு டைமாக பாதி பாதியாக போட்டு எடுத்தோம்னா ஈஸியாக இருக்கும், நல்லாவும் வேகும் அது. ம் இது அப்படியே வச்சுட்டு அடுப்பை வந்து ஸ்லிம்மில் வச்சுக்கோங்க. எண்ணெய் காயிற வரைக்கும் பெருசாக வச்சுட்டு அப்புறம் ஸ்லிம்மில் வச்சுட்டிங்கன்னா தான் அந்த கோல்டன் ப்ரௌன் கலரில் வரும் அது உங்களுக்கு எடுக்கும்போது. கொஞ்சம் அப்படியே கா ஆற ஆற பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். முதல்ல எடுக்கும்போது கொஞ்சம் சவு சவுக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும். அப்புறம் ஆற ஆற பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. வெள்ளை சீடை மாதிரி தான். வெள்ளை சீடை எடுக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொடும் தொடும்போது சவுக்கு சவுக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும். அப்புறம் ஆற ஆற பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். அதே மாதிரி தான் இதுவும் ரொம்ப ஈஸிங்க, நிமிஷமாக பண்ணிடலாம். குழந்தைங்களுக்கு லீவில் பண்ணி கொடுக்க ஈஸியாக இருக்குது. எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். மைக்ரோ ஓவனில் இருந்தால் அதுலேயும் பண்ணலாம் அந்த பிஸ்கட்டை. என்கிட்ட இல்லாததுனால நான் இதில் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்க, போச்சு. பிளேட்டட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு கடைசியில். அவ்வளோதாங்க, முடிஞ்சுதுங்க இந்த ஸ்நாக்ஸு. ரொம்ப ஈஸி, ஈஸியாக பண்ணக்கூடியது. குழந்தைகள் கேட்டால் உடனே டக்குன்னு பண்ணக்கூடியது. ஹர்ஷன் ஒரு எடு போட்டு எடுத்த உடனே எடுத்துன்னு போயிட்டான் சாப்பிட்றதுக்கு. இது பாருங்கள், ஹர்ஷினி சாப்பிட்றேன் சாப்பிட்றேன் அலையிறா. ஆனால் சாப்பிட முடியல அவளால். கொண்டா கொண்டான்னு கேட்குறா. சாப்பிட வேண்டிய வயசில் வேண்டாம் வேண்டான்னு சாப்பிட மாட்டா. அப்போ ஹர்ஷினி இங்கே பார், இங்கே பார், தோய் இங்கே பாருடா. தாத்தா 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 நீ சொல்லு, தாத்தா சொல்லு, சொல்லு தாத்தா சொல்லு, தாத்தா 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 அத்தை அத்தை தாத்தா அத்தை. ம் ம் அப்புறம் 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 வேற என்னடா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.